வணக்கம் நம்மளே, welcome to Kerala lottery guessing. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு பேட்டர்ன் மெத்தட்லையும் சரி, அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு கொண்டு வந்திருக்க நம்பரும் சரி ரொம்ப சூப்பராகவே மேட்ச் ஆயிருக்கு. ஏன்னா நமக்கு இன்றைக்கி டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தது, அதையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம நேற்றே சொன்னவங்க வந்து அஞ்சாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கணும். காரணம் என்னென்னா நமக்கு நாற்பத்தி ரெண்டு, அதே மாதிரி எண்பத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு இந்த மூணுமே வந்து நமக்கு ஒரே மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிருந்தது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ஓகே இது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? இதில் வந்து நமக்கு நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா நமக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து என்ன நீங்கள் ட்ரையல் நம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. அதுலேயும் நமக்கு டபுள் நம்பர் தான் இருக்குது. சரி, அது போக நமக்கு ஐநூற்றி ஏழு, இதுலேயும் ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. அது போக முப்பத்தி ஏழு மூணாம் ஏழாம் நம்பர் கிடச்சி. அது போக போன வாரம் நமக்கு டிஎல் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூற்றி ஐ நாற்பத்தி அஞ்சு நூற்றி நாற்பத்தஞ்சுன்னு அடிச்சிருந்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி அதுலேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். உங்க உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரி, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரையும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா போன வாரமே நம்ம என்ன சொன்னோம், அதாவது அதிகமான பெண்டிங் நம்பர் எதுவோ அதை எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் தனலட்சுமியில் இருக்கும். அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருதாங்கிறதே பாருங்கள். நாளைக்கு இருபத்தி எட்டு தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருபத்தி ஏழாவது ட்ரா போயிட்டுருக்கு. இருபத்தி ஏழில் நாளைக்கு எனக்கு கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல பெண்டிங் நம்பர் பார்ப்போம், அதுக்கப்புறம் பேட்டர்ன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து ரெண்டு. சரி, அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் நாலு, சி போர்டில் வந்து ஒன்பது. அடுத்து நமக்கு ஆறாம் நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, பி போர்டில் வந்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று தான். அடுத்து நமக்கு ரெண்டு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் இருபத்தி ஒன்பது, சி போர்டில் நமக்கு ஜீரோ. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் முப்பத்தி ஆறு நாள் பெண்டிங். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் முப்பத்தி ரெண்டு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏழு தான். சரி, அடுத்து நமக்கு ஜி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் இருபத்தி ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு. அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பத்து, பி போர்டில் ஒரு பதினொன்று, பி போர்டில் சி போர்டில் வந்து பதினொன்று. இதில் இன்னையோட சேர்த்திங்கன்னா அது அதிகமாக தான் வருது. பட் நான் கம்மியாக சொல்கிறேன். சரி, நமக்கு வந்து பென் ஜெண்டிங் பெண்டிங் சார்ட்டு இனிமேல் தான் நமக்கு ரெடி ஆகும் இல்லையா, நமக்கு நேற்று லீவுங்கிறதுனால. சரியா, அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ஜீரோ பொறுத்த வரைக்கும் இது வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ப ஜி போர்டில் பத்து நாள் இருந்துச்சு. அது போக ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு இன்றைக்கி எட்டு நாளாக வந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. ஓரளவுக்கு நமக்கு இன்றைக்கி மேட்சான நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன வருதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மெயினாக வந்து பேட்டர்ன் மெத்தடில் ஏதாவது மேட்ச் ஆகுதாங்கிறது. இப்போ பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி சி போர்டில் வந்து நமக்கு எப்போயுமே சி போர்டில் தான் ஆரம்பிப்போம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அஞ்சு ஏழு ஒன்பது அப்படின்னு கிடச்சிருக்கு. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏற்கனவே இந்த பேட்டர்ன் இருக்குது அஞ்சு ஏழு ஒன்பது இங்கே மேலே இருக்குது பாருங்களேன். ஒன்றுமே பெரிய மேட்டர் இல்லை. அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிறது ஏற்கனவே பேட்டர்னில் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அஞ்சு ஏழு ஒன்பது ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இப்போ சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் சி போர்டு ஒன்பதாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி அதே மெத்தடை தான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நாலாம் நம்பர் அஞ்சு ஏழு நாலு அஞ்சு ஏழு நாலுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு ரெண்டு ஜீரோ எட்டு ரெண்டு ஜீரோ எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஜீரோக்கு எட்டுன்னு வரலாம், அது மாதிரி வருது. இல்லைன்னா ஜீரோக்கு ஆறு. இந்த ரெண்டு நம்பருக்குமான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தான் இருக்குது. எனக்கும் பேட்டர்னில் தான் நிறைய கிடச்சிது. இது மாதிரியான நம்பர்கள் ஏதாவது வருதா அப்படிங்கிற இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதம் கிடச்சி தான் இல்லை. போன மாதம் நிறைய டைம் நமக்கு ஆடி இருந்தாங்க. இந்த மாதம் நமக்கு வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி வேறு மாதிரி தான் வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் இது மேட்ச் ஆகாதாங்கிறது நீங்கள் பாருங்கள். கொஞ்சம் வெரிஃபைக்காக தான் கொடுத்துருக்கோம். பட் இருந்துச்சுன்னு எடுத்துங்க. அடுத்து நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருந்துச்சு. எனக்கு ஏழு நம்பர் தான் அஞ்சு அஞ்சு ஏழுன்னு கூட மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பம்பரோட ரிசல்ட் போடலை. பம்பரோட ரிசல்ட் போட்டிங்கன்னா அஞ்சு அஞ்சு ஏழுங்கிற மெத்தேடு நமக்கு கிடைக்கும். அது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆனால் கூட அஞ்சு அஞ்சு ஏழுக்கான மாய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கேயும் ஒரு அஞ்சு அஞ்சு ஏழுன்னு கிடச்சிருக்கலாம். பட் அது மாதிரி ஏதாவது வேணால் ஏழாம் நம்பருக்கான அஞ்சுக்கு ஏழுங்கிற நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் கூட நமக்கு இருக்கலாங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு இந்த மாதிரி ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு, அதுவும் நமக்கு ஏற்கனவே பேட்டர்னில் இருந்த நம்பர் தான். அதையும் நான் உங்களுக்கு இங்கே மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து அடித்தாங்க அப்படின்னா ஒரு பேட்டர்ன் மெத்தடில் வந்தால் எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது, இல்லை சின்ன நம்பர் ஆடுறாங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு. இது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இது மாதிரி ஏதாவது உங்களுக்கு பேட்டர்னில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த போர்டு எதில் கொடுக்குறோமோ அது அப்படியே கூட மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு கிடைக்கும். அதை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்னு கேட்குறேன். சரி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நமக்கு நான் இருக்குது இல்லாதனால பரவாயில்லைங்க. பாருங்கள், இந்த பேட்டர்னுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துங்க. அஞ்சு ஏழு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதை கொடுக்குறோம். அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் அதே மாதிரி அஞ்சு அஞ்சு ஏழு அதுவும் நமக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்பு அதை நீங்கள் எப்படி பார்த்தாலும் நமக்கு ஏழாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் ஒன்பதாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குங்கிற மாதிரி தான் நான் கொண்டு வரேன். இருக்கான்றதையும் பாருங்கள். சரியா? அடுத்து போக நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த நமக்கு நம்ம கொண்டு வர நம்பர் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். அதில் ரெண்டு நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அது என்னம்மா நம்பர்னு பார்ப்போம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன? ஐநூற்றி ஏழுன்னு ஆடினாங்க இல்லையா? அஞ்சு ஜீரோ ஏழு. அந்த அஞ்சு ஜீரோ ஏழுக்கு நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிச்சது. பட் உங்கள் கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். எதனால மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க வை அப்படின்னா, மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து நமக்கு ஏ போர்டில் கூட நமக்கு ஆடாத ஒரு நம்பர் அப்படின்னா மூணாம் நம்பர். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி நாற்பத்தி ஏழு, அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆறு ஆறாம் தேதி வாக்கு ஆறாம் தேதி இல்லை ஏழாம் தேதி தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நமக்கு இன்ன வரைக்கும் நம்ம கொடுக்கல. வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் தேதி கொடுத்தாங்க. ஆறாம் தேதி தான் முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது நமக்கு மூணாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா மூணாம் நம்பர் எங்கேயுமே கொடுக்கல. பட் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஜீரோவுக்கு மூணு, ஏழுக்கு மூணு. அப்போ நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள் அப்படின்னு கொடுக்குறோம். மூணாம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்ததுனால அது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மூணாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாக கூட கிடைக்கலாங்கிறத நம்ம கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் உங்களுக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மூணாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு அடுத்தபடியே நம்ம இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சுக்கு ஏழு வருமா? கண்டிப்பாக வரும். ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. அதே மாதிரி ஜீரோக்கு ஏழு இல்லை ஏழுக்கு ஏழுன்னு கூட திரும்ப ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவும் பேட்டர்ன் இருக்குது ஏற்கனவே உங்களுக்கு. அந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏழாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கூட திரும்ப வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ரொம்ப சிம்பிள். நான் என்ன நினைக்கிறேன்னா உங்களுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஏழாம் நம்பர், அதாவது மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் கொண்டு வரேன். ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அன்றைக்கி ட்ரையல் நம்பரே பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. அதை நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. நம்ம அதை பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிச்சு. அதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ஏழாம் நம்பர் மறுபடியும் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது கணக்கு வந்துருச்சு. அதை கணக்கு பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சொல்ல வேணாம், மூணு போர்டுமே பெண்டிங் நம்பரு. இன்னையோட சேர்த்திங்கன்னா அது அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா இங்கே ஒரு பதினொன்று, இங்கே ஒரு பன்னெண்டு, இங்கே ஒரு பன்னெண்டு, அதிகமான பெண்டிங் நம்பர். ஒரு போர்டு கூட நமக்கு பெண்டிங் இல்லாமல் இல்லை. அப்போ நமக்கு அது அதிகமாக மேட்ச் ஆகுது. மாத கடைசியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அதை எடுத்து ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒன்பதாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இதில் அதிகமாகவே ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா மூணு போர்டும் பெண்டிங்கு. அஞ்சுக்கு ஒன்பது வருமா? கண்டிப்பாக வரும். ஜீரோவுக்கு ஒன்பது வருமா? சூப்பராக வரும். ஏழுக்கு ஒன்பது வருமானா அதுவும் அருமையாக வரும், பர்ஃபெக்டாக வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மூணு போர்டுக்குமே நமக்கு ஒன்பதாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரணும். வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது. அப்போ நம்ம அஞ்சுக்கு ஒன்பது, ஜீரோவுக்கு ஒன்பது, ஏழுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பரில் மூணு நம்பருமே நமக்கு இங்கே மல்டிபிளாக நமக்கு ப்ளே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஒன்பது நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்கிறோம். அதை தாண்டி நமக்கு இன்றைக்கி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுங்கிற நம்பர் ஆடியிருந்தாங்க. அது ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் மூணு போர்டுமே நமக்கு பெண்டிங் ஒன்பதாம் நம்பரு. ஏன்னா நமக்கு ஏ போர்டுலேயும் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது, பி போர்ட்லேயும் இருக்குது, சி போர்ட்லேயும் இருக்குது. அப்போ மூணு போர்டு பெண்டிங்கும் போது ஒரு போர்டாவது நமக்கு எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு கிடைக்கும். அதைத்தான் நானும் எதிர்பார்க்குறேன். அப்போ நம்ம நினைக்கிறோம் மூணு ஏழு ஆறு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் ஆறாம் நம்பர். எதுக்குங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சுக்கு ஆறுன்னு ஒன்று ஆடலாம். ஏன்னா அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா இந்த டிஎல்லை பொறுத்த வரைக்கும் பெரிய நம்பராக பொறுக்கி ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அதிகமான பெண்டிங்கில் இருக்கிற நம்பர் எடுத்து ஆடுவாங்க. ஒரு போர்டுனாலும் ஒரு போர்டு நச்சுன்னு வைப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் நான் அப்படி கொடுக்குறேன். இருக்கான்றதையும் பாருங்கள். நம்முடைய கணக்கு அதை தான் சொல்லிச்சு, இந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அதனால் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். அப்போ ஆறு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஏழு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்பது நம்பரும் இங்கே ஸ்ட்ராங்காக தான் வருது. ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே தான் நமக்கு நாளைக்கு வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும்.